வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீநிவி டெக்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லேடிஸ்க்கு தேவையான ஏ டு செட் இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸும் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நைட்டிஸ் பார்க்க போகிறோம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் அமைஞ்சிருக்குங்க. இப்போ நைட்டிஸ் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நியூவாக இப்போ எல்லாமே லான்ச் பண்ணியிருக்கிறோம். ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு டைப்பில் ஒவ்வொரு பேட்டர்ன் இருக்குங்க. வந்துட்டு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ். இப்போ வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு, கார்த்திகை தீபம் இந்த மாதிரி சொல்லி இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம லான்ச் பண்ணி இறக்கிருக்குங்க. இப்போ நீங்கள் ஃபுல்லாக பாருங்க, இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீநிவி டெக்ஸில் புதுசாக லான்ச் பண்ணிக்கிற நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் தான் வந்துட்டு இப்போ பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் அதிகபட்சம் ஒன் ஆர் டூ டேஸ்லேயே மூவ் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு வந்து மூவிங் வந்து இது சூப்பராக போயிட்டு இருக்கு. காட்டன் நைட்டி தான் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஹோல்சேலாக சொல்கிறேன், மினிமம் பத்து பீஸ் இருபது பீஸ் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இப்போ காட்டி இருக்கிற பிராண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பண்டிலுக்கு அஞ்சு பீஸாகவும் வரும், பத்து பீஸாகவும் வரும். மினிமம் பத்து பீஸாக எடுக்கும் போது one seventy, one eighty, one ninety சொல்லிட்டு வெரைட்டி வெரைட்டியாக இருக்குங்க. ஒரு மாடல் இருக்குது, பைப்பிங் மாடல் இருக்குது, ஓகேங்களா? பைப்பிங் மாடல் இருக்குது, ஜிப் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நெக் ஒவ்வொன்று ஒவ்வொரு டைப்பில் இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா புது புது கலெக்ஷன்ஸ் தாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா புது புது வெரைட்டி. இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதிகபட்சம் ஒன் ஆர் டூ டேஸில் அப்படியே ஹோல்சேலாகவும் மூவ் ஆயிருங்க. சிங்கிள் பீஸாக வேணும் அப்படின்னாலும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் டிஸ்கிரிப்ஷனும் சரி ஸ்க்ரீன்லையும் சரி நம்பர் கொடுத்துருக்குறோம். ரீட்டெயிலில் வேணும் அப்படின்னாலும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா நாங்கள் ப்ரைஸோட அப்டேட் பண்ணுவோங்க. ஃபோட்டோ போட்டு டெய்லி கலெக்ஷனோட ப்ரைஸோட அப்டேட் பண்ணுவோம். இப்போ ஒரு பண்டிலுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு பீஸ் அஞ்சு கலர் வருது அப்படின்னா இதில் பாருங்கள் பத்து பீஸ் இருக்குங்க. பத்து கலர் டிஃப்ரெண்ட்டாக வந்துருங்க. ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு டைப்பில் இருக்குங்க. எனக்கு இந்த கட்டு தான் வேணும் அப்படின்னா நம்மகிட்ட வந்து மூணு நாலு அஞ்சு கட்டுக்கு மேலே ஒவ்வொரு பேட்டர்ன்லையும் இருக்குங்க. இமீடியட்டாக நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா அப்படியே கட்டாக வாங்கிக்கலாம். இப்போ கடை மாதிரி வச்சு ரன் பண்ணுறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் புதுசாக வாங்கி போடும் போது நல்லா மூவிங் ஆகுங்க. நம்மளுடைய ஸ்ரீநிவி டெக்ஸ் பார்த்தீங்கன்னா சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லாம் அமைஞ்சிருக்குங்க. ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுலையுமே கொடுத்துட்ருக்குறோம். எவ்வளோ நைட்டிஸ் வந்தாலும் வாங்கிக்கலாங்க. ஏன்னா ஒன் செவன்ட்டிலேருந்து ஆரம்பித்து இரநூறு இரநூத்தி இருபது ரூபா வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. சைஸும் பார்த்தீங்கன்னா எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க நியூ கலெக்ஷன்ஸுங்க. இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காத கலர்ஸு, பேட்டர்னும் ஒன்று ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஸோ நீங்கள் அப்படியே பல்காக ஆர்டர் போட்டிங்கனாலும் தமிழ்நாடு முழுக்க வந்து வித் ஷிப்பிங்கோட, இப்போ ஹோல்சேலாக பண்டிலாக எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு மட்டும் ஷிப்பிங் வருங்க. இல்லை எனக்கு சிங்கிள் பீஸு, ரெண்டு பீஸு, நாலு பீஸு, ஆறு பீஸு இப்படி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இமீடியட்டாக ஆர்டர் போடலாம். இதெல்லாம் பாருங்கள் புது த்ரீ டைப் மாதிரி இருக்குங்க. டிஃப் கலர்ஸும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த கலர்ஸ்லாம் கிடைக்காதுங்க. ஒன்ஸ் போயிடுச்சு அப்படின்னா நம்ம ஸ்ரீநிவி டெக்ஸில் மட்டும் தான் அது கிடைக்குங்க. ஒன்ஸ் இந்த கலர்ஸ் மூவ் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் கிடைக்காதுங்க. நீங்கள் குரூப்பில் இல்லை நீங்கள் யூடியூப்பில் நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா வீடியோ பார்த்தோன்னா ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளே ஆர்டர் போட்டிங்கன்னா நீங்கள் என்ன கலர்ஸ் எதிர்பார்க்கணும் அது கிடைக்குங்க. இல்லை இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு நாள் கழிச்சு ஆறு நாள் கழிச்சு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அந்த கலர்ஸ் மூவ் ஆயிரும். ஆனால் அதே டைப்பில் வேறு பேட்டர்னாக நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இந்த பேட்டர்ன் நீங்கள் பார்க்குறீங்க, எனக்கு இதே கலர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுலையே பார்த்தீங்கன்னா வெவ்வேறு டைப்பில் நமக்கு கிடைக்குங்க. ஸோ நம்மளுடைய ஸ்ரீநிவி டெக்ஸில் Wholesale ரீட்டைல் ரெண்டுலேயுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் நம்ம கடை அமைஞ்சிருக்குங்க. Wholesale குரூப்லேயும் விலையோட சேர்த்து நம்ம ஃபோட்டோ எடுத்து டெய்லி குரூப்பில் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ரீட்டைல்லையும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் ஆரம்பிச்சு மூணு பீஸ் நாலு பீஸ் வேணும் அப்படின்னாலும் ஷிப்பிங்கோடையும் கொடுக்குறோம், ஷிப்பிங் ஃப்ரீயோடையும் கொடுக்குறோங்க. வந்துட்டு ஹோல்சேலும் இருக்கு, ரீட்டைலும் இருக்கு. நம்ம ஸ்ரீநிவி டெக்ஸ் சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் அமைஞ்சிருக்கு. ஸோ ஒரு பீஸ் சாம்பிள் காட்டுறோம் பாருங்க. நம்மகிட்ட இப்போ காமிச்சது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃப்ராக் டைப் இந்த மாதிரி நாக்கு வச்சு பின்னாடி நம்ம கட்டுற மாதிரியும் ஃப்ராக்லேயும் நமக்கு வந்து அவைலபிள் இருக்கு.
நெக் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டில் இருக்குங்க. ஜிப் டைப்பில் வேணாலும் நம்மகிட்ட ஜிப் டைப்பில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு டைப்பில் இருக்குங்க. ஸோ இது பாருங்கள், இது ஒரு பார்த்தீங்கன்னா ஜிப் டைப்பில் வருது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பூ போட்ட மாதிரி வருங்க. ஸோ நெக் ஒன்று ஒன்று டிஃப்ரெண்டாக இருக்கும் பாருங்க. பைப்பிங் மாடலில் வரும். வித் சைடு பாக்கெட்டோட வந்துருங்க. வித் சைடு பாக்கெட் பாருங்க, அவ்வளோ கம்ஃபர்டபுளாக side pocket with overlock, pure காட்டனுங்க. Cloth கொஞ்சம் கூட சாயம் போகாது. ஸ்டிச்சிங் பாருங்கள், ஸ்டிச்சிங் காட்டுறோம் பாருங்கள். ஸ்டிச்சிங் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க. நம்மளுடைய ஸ்ரீம் டெக்ஸில் இப்போ இது எல்லாமே புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து மூவ் ஆகிட்டே இருக்குங்க. போட்டோன்னே அவ்வளோ கலெக்ஷன்ஸ் மூவ் ஆகிட்டே இருக்குது. இமீடியட்டாக பார்க்கக்கூடிய நபர்கள் நம்மளுடைய சேனலை தொடர்பு கொண்டு இமீடியட்டாக நீங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் தான் வாங்கிக்கலாம். ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுலையுமே கொடுத்துட்ருக்குறோம். நம்மளுடைய ஸ்ரீ டெக்ஸ். Thank you.